திமுகவின் கைக்கூலிகள்தான் பாமகவில் குழப்பம் செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் நடைபெறும் ஊழல் காரணமாகத்தான் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தெலங்கானாவுக்கு சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
திமுகவுடைய கைக்கூலிகள் தான் எங்கள் கட்சிக்குள்ளே குழப்பம் செய்ய முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் முறியடிக்கப்பட்டுருச்சு, அவ்வளோதான். ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. திமுக என்ன சொல்கிறாங்களோ இந்த கைக்கூலிகள் அப்படியே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது. அதனால் எது செஞ்சாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறது கிடையாது, முறியடிக்கப்படும். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் அனுமதிப்படி அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், தொடர்வேன். அதாவது அமைச்சரவையில் ஒப்புதல் அளித்ததே வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கோடி. அதில் ஒரு லட்சம் கோடி தான் வந்தது, முதலீடு வந்திருக்கு, இது வரைக்கும் வந்திருக்குது. எங்களுக்கு எங்களுடைய ஆசை என்ன, இன்னும் நிறைய வரணும், முதலீடு வரணும், வேலைவாய்ப்பு உருவாகணும், பொருளாதார முன்னேற்றம் வரணும், தான் எங்களோட இன்னும் விருப்பம். ஆனால் பொய்யை சொல்லிட்டு இவ்வளோ வந்துடுச்சின்னு சொல்றது பொய். அது வந்ததுன்னா சந்தோஷம், வரல, வராமலே வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சின்னு சும்மா பொய்யை சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் வந்து விளம்பர அரசு தான் நடத்திட்டு இருக்கு பிரச்சாரம். அது இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து நிறைய தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் வெளி மாநிலங்களுக்கு போயிட்டுருக்கு. ஆந்திராவும் தெலுங்கானா, குஜராத் போயிட்டுருக்குது. காரணம் என்னென்னா கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் தான்.